நடிகர் விஜயகாந்த் அவர்களை மீண்டும் இப்போ அவசர அவசரமா மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அவருக்கு மீண்டும் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான செய்தியானது இப்போ வெளியாகி இருக்கு. சில வாரங்களுக்கு முன்னாடி தான் விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில இருந்து வீட்டுக்கு வந்தாரு. இப்போ அவருக்கு திரும்பவும் முடியல அப்படிங்கிறது அவருடைய தொண்டர்கள் எல்லாத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே மோசமான உடல்நிலையோட ரொம்பவே அவஸ்தைப்பட்டு வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து சிகிச்சையும் பெற்று வந்துட்டு இருக்காரு. இதுல கடந்த நவம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு கடுமையான தொடர் காய்ச்சல், சளி, இருமல், மூச்சு திணறல் காரணமா உடனடியா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஒரு கட்டத்துல செயற்கை சுவாச கருவிகள் எல்லாம் பொருத்தப்பட்டு விஜயகாந்த் அவர்களுக்கு எல்லா சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. மேலும் விஜயகாந்த் அவர்கள் மோசமான நிலையிலையும் ஆபத்தான கட்டத்திலையும் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வதந்திகள் பரப்பப்பட்டது. ஆனா விஜயகாந்த் அவர்கள் நலம் பெற்று நல்லபடியா வீடு திரும்பியிருந்தாரு. இன்னும் கூட கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு தேமுதிக பொதுக்குழு கூட்டத்துல விஜயகாந்த் அவர்கள் பங்கேற்று எல்லாரையும் சந்திச்சிருந்தாரு. ஆனா இப்படிப்பட்ட இந்த நிலையில இப்போ நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு மீண்டும் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு அவசர அவசரமா மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இப்ப வெளியாகி எல்லாருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்த் அவர்கள் இப்பதானே நலம் பெற்று வீடு திரும்பி இருந்தாரு அப்படின்னும் திரும்பவும் அவருக்கு முடியாம போயிருக்கிற விஷயம் வந்துட்டு அவருடைய ரசிகர்கள்ல இருந்த அவருடைய தொண்டர்கள் எல்லாருக்குமே அடுத்தடுத்து மீண்டும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.